ஊடகவியலாளர் குமணனிடம் சுமார் 7 மணித்தியாலம் விசாரணை. பயங்கரவாத தடுப்பு பிரிவில் ஊடகவியலாளர்களை விசாரணைக்கு அழைத்தது தனக்கு தெரியாது, பிமல் ரத்நாயக்க. பொதுமக்கள் அனைவரும் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க முன்வர வேண்டும், கவீந்திரன் கோடீஸ்வரன். போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கிளிநொச்சி விஜயம். புதிய அரசாங்கம் 1225 மில்லியன் ரூபாய் பணத்தை அச்சிட்டுள்ளது. தேங்காய் சிதறுவதைப் போல சுமந்திரனும் சாணக்கியனும் சிதற வேண்டும், கதவடைப்புக்கு விடுக்கப்பட்ட எதிர்ப்பு. வடக்கு கிழக்கு தழுவிய பூரண ஹர்த்தாலுக்கு யாழ்ப்பாண முஸ்லிம்களும் ஆதரவு. முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் பொலிஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்றார். விசாரணைக்காக அழைக்கப்பட்ட குமணன் சட்டத்தரணி நடராசா காண்டீபனும் அளம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்ற நிலையில் சுமார் 10 மணி அளவில் ஆரம்பித்த விசாரணை 7 மணித்தியாலங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்றிருந்த நிலையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே எமது அரசின் நிலைப்பாடாகும். எனவே நாம் அதனை மாற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என போக்குவரத்து நெடுஞ்சாலை சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் பயங்கரவாத தடைச்சட்டம் உருவாக்கப்பட்டது எமது கட்சியின் அரசியல் எழுச்சியை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே. எனவே இந்த சட்டத்தை பற்றி நாம் நன்கு அறிந்துள்ளோம். எனவே பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதே எமது அரசின் நோக்கம் என தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்பு பிரிவு ஊடகவியலாளர்கள் இன்றும் போலீசாரால் விசாரணைக்கு அழைக்கப்படுகின்ற சூழ்நிலைகள் தொடர்ந்து நிலவுகிறது. இன்றும் முல்லைத்தீவு ஊடகவியலாளர் குமணன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலைமை ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தும் செயற்பாடாக காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் ஊடகவியலாளர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட விடயம் தனக்கு தெரியாது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் அனைவரும் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க முன்வர வேண்டும் என அம்பாறை மாவட்ட தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இன்றைய ஹர்த்தால் குறித்து அம்பாறை காரைதீவு பகுதியில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் கிளிநொச்சியில் ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், எதிர்வரும் 2ஆம் தேதி அளவில் புதுக்குடியிருப்பு பகுதிக்கு எமது நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தற்போது ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் நோக்கில் எதிர்கால சந்ததியினரின் நலனை கருத்தில் கொண்டு 40,000 தென்னை செய்கையினை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இவ்விடத்தில் 16,000 தென்னை செய்கை மேற்கொள்வதற்காக பெருந்தோட்ட அமைச்சர் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி போன்ற பகுதிகள் சென்று தென்னை செய்கை தொடர்பான சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகளுடன் மற்றும் தென்னை செய்கையாளர்களுடன் கலந்துரையாடி ஆலோசனைகளை பெற்றுச் சென்றுள்ளார். இதில் முதல் கட்டமாக வருகின்ற 2/9/2025 புதுக்குடியிருப்பு பகுதிக்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தர உள்ளார். வருகை தருகின்ற ஜனாதிபதி புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள தென்னை செய்கையாளர்களுக்கான ஆவணங்களை வழங்குவதுடன் புதுக்குடியிருப்பு வட்டுவாகல் பாலத்தின் 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் புனரமைப்பதன் ஆரம்ப நிகழ்விலும் கலந்து கொள்ள உள்ளார். தொடர்ந்தும் தற்போது இருக்கின்ற அரசியல்வாதிகள் பலர் வடகிழக்கில் உள்ளவர்கள் குறிப்பாக முன்னைய காலங்கள் போலவே தமது செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அவர்கள் முத்தையன்கட்டு பகுதியில் உயிரிழந்த இளைஞனுக்கு நீதி கேட்டு இன்றைய தினம் வடக்கு கிழக்கு பல பகுதிகளில் கதவடைப்புக்கு ஆதரவு தரும்படி கோரிக்கை விடுத்துள்ளார். இவர் இதற்கு முன்னர் முத்தையன்கட்டு பகுதிக்கு பல பதவிகளை வகித்த காலப்பகுதியில் அங்கு சென்றுள்ளாரா? அங்குள்ள நிலைமைகள் பற்றி ஏதும் அறிந்துள்ளாரா? தற்போது அரசியல் லாபத்துக்காகவே அதனை கருதியே இப்படியான விடயங்களை மேற்கொண்டு வருகிறார். முத்தையன்கட்டு பகுதியில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பான இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். சில அரசியல்வாதிகள் இந்த சம்பவத்தை தொடர்படுத்தி அரசியல் லாபத்தை பெற்றுக்கொள்ளவே நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். இனிவரும் காலங்களில் இவர்களுக்கு தக்க பாடத்தினை மக்கள் கற்பிப்பார்கள் என தெரிவித்துள்ளார். புதிதாக ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதுவரை 1225 பில்லியன் ரூபாய் பணத்தை அச்சிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகளுக்கான நிலையம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. பணம் அச்சிடுதல், அந்நிய செலாவணி கையிருப்பு வீழ்ச்சி மற்றும் உள்நாட்டு கடன் தொகை அதிகரித்தல் ஆகிய காரணிகள் நாட்டின் பொருளாதார இலக்குகள் எட்டுவதில் பெரும் சவால்களை ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை இலங்கை மத்திய வங்கி 1225.9 பில்லியன் ரூபாய் அல்லது 1.2 டிரில்லியன் ரூபாய் பணத்தை அச்சிட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடுகளை மீறி புதிதாக பணம் அச்சிடுவது மீண்டும் பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ரஞ்சித் கீர்த்தி தென்னக்கோன் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் வழிகாட்டுதல்களுக்கு புறம்பான வகையில் பணம் அச்சிடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் மக்களை இனவாதத்துக்குள் அழைத்து சென்று கதவடைப்பு போராட்டம் என்று நடாத்தப்படும் இந்த நிகழ்வுக்கு எதிராகவே நாங்கள் செயற்பட உள்ளோம் என எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், தேங்காய் சிதறுவதைப் போல சுமந்திரனும் சாணக்கியனும் சிதற வேண்டும். காரணம், மோசமான அரசியல் செய்யும் சுமந்திரனும் சாணக்கியனும் அழிந்தால்தான் இந்த நாடும் மக்களும் செழிப்பாக வாழ முடியும்.
இவர்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெறுவதற்கு இனவாதத்தை உருவாக்குவதற்காக மட்டுமே இந்த கதவடைப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளனர் என சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே நாங்கள் இந்த நிகழ்வுகளுக்கு எதிராக செயற்படுவோம் என தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாடி இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான போராட்டத்துக்கான முடிவை எடுத்திருக்க வேண்டும். மாறாக தன்னிச்சையாக எடுத்த முடிவு தவறாகும். எனினும் முப்படைகளுக்கும் எதிராக ஆயுதமேந்தியவர்கள் என்ற வகையில் இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ ஆகிய நாம் ஆதரவளிக்கின்றோம் என கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழினத்தின் மீது தொடர்ச்சியாக சிங்கள பேரினவாத அரசுகளில் முப்படைகளாலும் அரங்கேற்றப்பட்டு வரும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இன அழிப்பு, படுகொலைகள் வெறுமனே நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. முப்படையினரின் இனவாத செயற்பாடுகள் நடைபெற வடக்கு கிழக்கிலே காணப்படும் அதிகூடிய தேவையற்ற இராணுவ முகாம்களும் முப்படையின் பிரசன்னமுமே காரணமாகும். 2009 போர் மௌனிப்புக்கு பிறகு கூட தமிழினத்தை நிம்மதியாக வாழவிடக் கூடாது என்கின்ற நிகழ்ச்சி நிரலில் படையினர் செயற்படுவதாக நாம் கருதுகின்றோம். அன்றைய காலத்தில் எம்மினத்தின் மீது பேரினவாதிகளால் நிகழ்த்தப்பட்ட அடக்குமுறைகளுக்கு முகம் கொடுத்து வந்த எமது மக்களை பாதுகாப்பதற்காக வடக்கு கிழக்கில் இருந்த இராணுவம் உள்ளிட்ட முப்படைகளின் பிரசன்னத்தை முற்றாக அகற்றிய போது மக்கள் சுதந்திரமான வாழ்வியல் இராணுவ பிரசன்னத்தை அகற்றுவதனூடாக உறுதிப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையில் மக்களையும் மண்ணையும் காத்திட தமிழீழ விடுதலை இயக்கத்தினராகிய நாம் ஆயுதம் ஏந்தினோம். இன்றைய சூழ்நிலையில் மக்களை அச்சுறுத்தும் அதிக இராணுவ பிரசன்னம் அதன் அடக்குமுறை, இன அழிப்பு வடிவங்களாகும். எமது இனத்தின் எதிர்கால இருப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. அந்த வகையிலேயே 18.8.2025 அதாவது இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியால் முன்னெடுக்கப்படுகின்ற வடக்கு கிழக்கு தழுவிய இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் இராணுவத்தால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமையை கண்டித்தும் அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னம் மற்றும் இராணுவ அடக்குமுறை என்பனவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தால் கதவடைப்புக்கு தமிழ் பேசும் மக்களாக ஒன்றிணைந்து யாழ்ப்பாண முஸ்லிம் மக்களும் தமது பூரண ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்வதாக யாழ் மாநகர சபை உறுப்பினர் NM Abdullah தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் நிலை கொண்டுள்ள அதிகரித்த இராணுவ பிரசன்னத்தின் மூலமாக உண்மையில் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்படுகிறது. இராணுவமயமாக்கலை வடக்கு கிழக்கு வாழ் பேசும் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக எதிர்த்து வருகின்ற நிலையில் அடக்குமுறையுடன் உயிர் பலிகள் இடம்பெறுவது மிக கண்டனத்துக்குரியது. எனவே இன்று இடம்பெறும் பூரண ஹர்த்தால் நடவடிக்கையில் யாழ்ப்பாண முஸ்லிம் மக்களும் தமிழ் பேசும் மக்களாக பங்கெடுப்பதுடன் வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் இதன் மூலம் வெளிக்காட்டுவதற்கு திடசங்கல்பம் பூடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் கீழ் பணியாற்றிய 6 துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இவர்கள் மீது கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் உள்ளன. பிள்ளையான் மற்றும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே. புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளின் போது இந்த குழு பற்றிய தகவல்கள் தெரிய வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த வெளிப்படுத்தல்கள் அடிப்படையில் கொழும்பு வாழைத்தோட்டம் மற்றும் மட்டக்களப்பில் அண்மையில் துப்பாக்கி சூடுகளுடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டனர். 2007-2008 காலகட்டத்தில் பிள்ளையானால் இயக்கப்பட்ட ஒரு ஆயுத குழு கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் மீதான தொடர் படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் கட்டாயம் காணாமல் போதல்களுடன் தொடர்புடையவர்கள் என புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் பருத்தித்துறை நகரில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றுமாறு வலியுறுத்தி எதிர்வரும் 25ஆம் தேதி கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெறவுள்ளது. பருத்தித்துறை நகரசபை மாநாட்டு மண்டபத்தில் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த போராட்டம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன் அடிப்படையில் பருத்தித்துறை துறைமுக பகுதி மற்றும் வெளிச்ச வீட்டில் அமைந்துள்ள இராணுவ முகாம்களை அகற்றுமாறு வலியுறுத்தி பொது அமைப்புகளை ஒன்றிணைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. பருத்தித்துறை நீதிமன்றத்துக்கு சொந்தமான நிலம் மற்றும் தபால் நிலையத்துக்கு சொந்தமான கட்டடம் என்பனவற்றை ஆக்கிரமித்து பருத்தித்துறை துறைமுக பகுதியில் பெரிய இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தபால் நிலையம் பெரிதொரு கட்டடத்தில் இயங்கி வருவதுடன் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தை பருத்தித்துறை நகருக்கு வெளியே இடமாற்றுவதற்கு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இதனால் பருத்தித்துறை நகரின் முக்கிய அடையாளங்கள் நீதிமன்றம், தபால் நிலையம், வெளிச்ச வீடு ஆகியவற்றை அந்தந்த இடங்களிலேயே உறுதிப்படுத்தும் வகையில் குறித்த பகுதிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கும் இராணுவ கடற்படை முகாம்கள் அகற்றப்பட கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.